மண்டையை வச்சு.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஆக்டோபஸ் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிற கட்சிகளையெல்லாம் ஒழித்து கட்ட வேண்டும் என்று பேசி வருகின்றார்கள். ஆசை இருக்குது தாசில் பண்ண, ஆனால் அதிர்ஷ்டம் இருக்கிறது கழுதை மேய்க்க என்ற ஒரு பழமொழி கிராமத்திலே உண்டு. உழைப்பு இல்லாமல் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இருக்கிற எதுவுமே ஆகாது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் ஆசை இருக்கிறது தாசில் பண்ண, ஆனால் அதிர்ஷ்டம் இருக்கிறது கழுதை மேய்க்க என்று கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள். அதே போல கிராமத்திலே சொல்வார்கள், நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது என்று சொல்வார்கள். அதாவது கொழுத்த நண்டு வலையிலே தங்காமல் வெளியே சென்று வீண் வம்பு இழுக்கிற போது அந்த நண்டின் உயிருக்கே ஆபத்து வரும் என்பதை சூசகமாக தன் நண்டு தன் வாழ்நாளை இழக்கும், அதுதான் நண்டு கொழுத்தால் வலையிலே தங்காது என்பது அந்த கிராமத்து பழமொழி. ஆகவே உண்டு கொழுத்த நண்டு வெளியிலே போய் வம்பு இழுத்தால் வாழ்வை இழக்க நேரிடும் என்று கிராமத்திலே பழமொழி சொல்வார்கள். ஒரு கட்சியை மக்கள் மத்தியிலே செல்வாக்குடன் வளர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு உதவ வேண்டும், மக்களுக்கு எதிர்காலத்தில் உரிய நம்பிக்கை ஊட்ட வேண்டும்.
மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்ன செய்திருக்க வேண்டும்? தமிழகத்துடைய பிரச்சனைகளாக இருக்கிற முல்லை பெரியாறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பங்களிப்பு ஆற்றியிருக்க வேண்டும். காவேரி பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு தீர்வு காண்பதற்கு ஏதாவது பங்களிப்பு ஆற்றினாரா? பாலாறு பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றினாரா? மீனவர்கள் தினந்தோறும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்களே, அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றியிருக்கிறார்களா? நதிநீர் இணைப்பு திட்டத்திற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றியிருக்கிறாரா? பொருளாதார முன்னேற்றத்திற்கு தொழில் முதலீடுகள் இங்கே கொண்டு வருவதற்கு ஏதேனும் பங்களிப்பு கொடுத்திருக்கிறாரா? கல்வி மேம்பாட்டிற்கு ஏதேனும் பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாரா? சுகாதார மேம்பாட்டிற்காக ஏதேனும் திட்டங்களை இவர் அறிவித்து செயல்படுத்தியிருக்கிறாரா? தொழில் வளர்ச்சிக்கு, வறுமை ஒழிப்பிற்கு ஏதேனும் பங்களிப்பு கொடுத்துள்ளாரா? வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றியிருக்கிறாரா? வறுமை ஒழிப்பதற்கு ஏதேனும் பங்களிப்பு ஆற்றியிருக்கிறாரா? ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 52 ஆண்டு காலம் சமூக நீதி காப்பதிலே தொடங்கி இந்த தமிழகத்துடைய ஜீவாதார பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதிலே சட்ட போராட்டம் நடத்தி அதில் தீர்வு கண்டிருக்கிறது. இந்த வரலாறு அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி கொள்கைக்காக 69% இடஒதுக்கீடை கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் தமிழகுலசாமி அம்மா, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இந்த இயக்கத்தை கண்ணை இமை போல் கட்டி காத்து வருகிறார்கள் என்று சொன்னால், இந்த தமிழகத்திற்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் மொழிக்கு, தமிழக மக்களுக்கு, தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்த தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, பேரறிஞர் அண்ணா, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் உழைத்து வருகிறார்கள். இந்த வரலாறு தெரியாத ஆக்டோபஸ் அண்ணாமலை இன்றைக்கு மன அழுத்தத்தாலே அவர் மனநிலை பாதிக்கப்பட்டுவதைப் போல நேற்றைய பொதுக்கூட்டத்திலே பேசியிருக்கிறார்கள். ஒரு சிறந்த மனநல மருத்துவரை உடனடியாக அவர் சென்று ஆக்டோபஸ் அண்ணாமலை பரிசோதித்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஏனால் அவருடைய வார்த்தையினுடைய வெளிப்பாடு பைத்தியக்காரத்தனத்தினுடைய மனநிலை கலங்கிய, சித்தம் கலங்கியது என்று கிராமத்திலே சொல்வார்கள். சித்தம் கலங்கியவர்கள் பேசுவது அவர்களுக்கும் தெரியாது, மற்றவர்களுக்கும் புரியாது, ஆதாரமும் இருக்காது, அடிப்படையும் இருக்காது. ஆகவே பதவி வெறி, அதிகார வெறி, அதிகார மோகத்தாலே, பதவி மோகத்தாலே, மன அழுத்தத்தாலே மனநலம் கலங்கி, சித்தம் கலங்கி சித்த பிரமை பிடித்தவர் போல அவர் பேசி வருவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை.
எந்த உழைப்பும் இல்லாமல் ஒரு சொட்டு வேர்வை கூட சிந்தாமல் பதவி வெறி அதிகார வெறியால் மன அழுத்தத்தால் இன்றைக்கு உளறி வருகின்ற ஆக்டோபஸ் அண்ணாமலை மனநல மருத்துவரை உடனடியாக சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்க முடியவில்லை என்றால் எங்களிடம் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாம் சைக்காலஜி படித்திருக்கிறோம். ஆகவே மனநல மருத்துவத்தை பற்றி நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம். உரிய மருத்துவரை உங்களுக்கு மதுரையிலே கூட சேர்த்து விடுவதற்கு எந்தவித கட்டணம் இல்லாமல், ஒரு பைசா கட்டணம் இல்லாமல் நாங்கள் சேர்த்து விட்டு அந்த புண்ணியத்தை.